நம்ம பொள்ளாச்சி அம்பராம்பாளையம் ஏரியாவில் அமைஞ்ச சூப்பரான டிடிசிபி layout தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம செந்தமிழ் நகர் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃப்ரண்ட்ல நல்ல கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. டோட்டலா ஒரு ஏக்கர் லேண்ட்ல இருபத்தி மூணு சைட்டா பிரிச்சிருக்காங்க. எல்லா ஃபேசிங்லயுமே சைட் அவைலபிள்ல இருக்குதுங்க. ரெண்டு சென்ட்ல இருந்து நாலே கால் சென்ட் வரைக்கும் சைட்டா பிரிச்சிருக்காங்க. பொள்ளாச்சி மீன்கரை ரோட்ல இருந்து வெறும் நூத்தம்பது மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மீன்கரை ரோட்ல இருக்கிற நயரா பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்ல உள்ள வந்தாவே ஸ்ட்ரெயிட்டா நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க. பிரீமியமான டிடிசிபி அப்ரூவ்டு layout தாங்க இது. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலா வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம லேஅவுட்டை சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் Nachiyar world school, Shenbagam matric higher secondary ஸ்கூல்னு ஸ்கூல்ஸ் பக்கத்துல அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியில இருந்து ஆறரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஆனைமலை இங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி சரௌண்டிங்ல நல்ல க்ரோத் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டி பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், வந்து பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பத்தின ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்க கான்டாக்ட் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கோங்க.